தஞ்சை கொல்லங்கரை பகுதியில் ஒரு பாட்டியம்மா வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து தடுத்து நிறுத்தி இந்த பாதையை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்ததா நான் வந்து ஷார்ட்ஸில் கூட போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து இங்கே மட்டும் நடக்கல ஆக்சுவலி, இது வந்து நிறைய இடத்துல இன்னும் நடந்துட்டு தான் இருக்குது. நான் இன்ஸ்டாகிராமில் நிறையா போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவங்க கன்வே பண்ணுற விதத்துலேயே நான் நிறைய விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிறேன். ஜாதி அப்படிங்கிறது வந்து அவன் அவன் சம்பாதிக்கிறத வச்சு முடிவு பண்ணது ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில். அதாவது தொழிலை வச்சு சம்பாதிக்கிறதுங்கிறத விட தொழிலை வச்சு பிரித்த ஒரு விஷயம் தான் அந்த கேஸ்ட்டுங்கிறது ஒன்று. இந்த கேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்படி முளைச்சி ஒன்றும் வரல, ஓகேவா? அது உனக்கு கிடைச்ச ஒரு ஃப்ளூக் லக்குன்னு வச்சுக்க வேண்டியதான். இதை நீ யோசிச்சு பாரு, நான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொம்பு தூக்கிட்டு இருக்கீங்களா, அவங்கள யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் ஒரு வேளை பட்டியலினத்தை சார்ந்த மக்களாக இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்கிற மக்கள் வந்து உங்களை ஆதிக்கம் பண்ணிகிட்டு இருந்தால் உங்களோட நிலைமை என்ன ஆகும்? யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஒரு நாளாச்சும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? உங்களால் செருப்பு இல்லாமல் நடந்து போக முடியுமா? உங்களால் சட்டை இல்லாமல் நடந்து போக முடியுமா? அது எப்படி எனக்கு புரியல. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வயிற்றுல, அதாவது ஒரு தாய் வயிற்றுலேருந்து பிறந்து வந்தவங்க தான். ஒரு மனுஷன் பிறந்து வர காரணம் அம்மா, ஓகேவா? அந்த அம்மாவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணுறது கிடையாது, நீ இந்த கேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு, புரியுதா? அதை வந்து புரிஞ்சுக்காம முட்டாள்தனமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி ஜாதின்னு சொல்லிட்டு அதை வச்சு என்ன பண்ண போகிற? ஆக்சுவலி என்ன பண்ணுவேன் எனக்கு புரியல, சத்தியமாக எனக்கு தெரியல. ஆக்சுவலி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குற இடத்துல எல்லாம் நான் அந்த ஜாதி இந்த ஜாதி, இதில் வேறு ஜெர்சி மாதிரி பனியல் வேறு புதுசாக அடித்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அது உங்களோட விருப்பம், உங்களோட பர்சனல், நான் அது கூட தலையில்லை. பட் மற்றவங்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சுதந்திரம் கெட்டு போகுது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? மற்றவங்களை எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டர்ப் பண்ணுறீங்க? எனக்கு புரியலையே. உங்களை வந்து இவங்க எல்லாரும் சேர்ந்து அடித்து துவைச்சி உங்களை துணிக்காய போட்டுருவாங்கன்னு பயமாக இருக்குது. அதனால தான் வந்து மற்றவங்களை கண்ட்ரோல் பண்ணுறீங்களா என்ன? பயம் இல்லைன்னா ஃப்ரீடமாக இல்லாமே, அவங்களும் மனுஷங்க தானே, உங்களுக்கு ஓடுற ரத்தம் தான் அவங்களுக்கு ஓடுது. ஏன்னா நீங்கள் பண்ணுறதெல்லாம் அப்படி தான் இருக்குது. எங்கள் பரம்பரை ராஜ பரம்பரை, எங்கள் அப்பா ராஜ மன்னர், எங்கள் ராஜா அண்ட் மன்னர் பரம்பரையை சேர்ந்த ஒரு பெரிய ஆதிக்கவாதி அப்படிங்கிற மாதிரி தான் பில்டப் பண்ணுறீங்க நிறைய பேர். அதெல்லாம் எதுவுமே கிடையாது. படித்தா மட்டும்தான் ஹீரோ, படிக்கலைன்னா ஜீரோ அப்படின்னு சொன்ன காலமெல்லாம் மாறி போயிடுச்சு, புரியுதா? இங்கே படித்தாலும் ஹீரோ தான், படிக்கலைனாலும் ஹீரோ தான் மொத்தத்தில். ஆனால் அது யார் பண்ண அந்த ஹீரோ யார்? ஆனால் உங்களுக்கு என்ன? அவன் அப்படி ஆகக்கூடாது, இவன் இப்படி ஆகக்கூடாது, அவன் அப்படி வளரக்கூடாது, இப்படி வளரக்கூடாதுன்னு அவனை போட்டு ஏன் வந்து டார்ச்சர் பண்ணுறீங்க? உங்களுக்கு பிடிக்கலைன்னா ஓரமாக ஒதுங்கி நின்று போங்க. ஏன் வந்து இவ்வளோ கண்டாக்குறீங்க? ஒருத்தன் வளர்றானா அவனை வளர விடுங்க. ஆல்ரெடி நான் நிறைய டைம் இந்த டைலாக் சொல்லியிருக்கேன். ஒருத்தன் வளர்றானா வளர விடுங்க. அவன் வளரவே கூடாதுன்னு நினைக்கிறீங்க பாருங்க, எவ்வளோ வஞ்சகம் உன் மனசுல இருக்கும். உன் பையன் படிக்கலாம், அவனோட பையன் படிக்கலாம், மற்றவங்க யாரும் படிக்கக்கூடாது. இது என்னோட லாஜிக்கு? அதுதான் எனக்கு புரியல. இந்த பாட்டியம்மா பண்ணது அப்படித்தான். அவங்களோட பையன் படிச்சிருக்காப்புல, அவங்க பையன் வந்து உழைச்சி வீடு கட்டி செட்டில் ஆகி வந்து ஜம்முன்னு ஜாலியாக இருக்கிறாப்புல. ஆனால் மற்ற பசங்க மற்ற குடும்பம் தெருவில் தான் இருக்கணும். யாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகக்கூடாது, வீடு கட்டிடக்கூடாது, சம்பாதிச்சிடக்கூடாது, எதுவும் பண்ணிடக்கூடாது. கீழே இருக்கிறவன் பாத்திரத்தை கழுவிட்டு அடுத்தவன் வீட்லேயே வந்து கையேந்தி அப்படியே தான் சுற்றிட்டு இருக்கணும் கடைசி வரைக்கும். அப்படிங்கிற ஒரு நப்பாசையில் இருக்கிற புத்தி என்ன புத்தி? நீங்களா வந்து ஊருக்கெல்லாம் உழைச்சி போடுறீங்க கிடையாதுல்ல. அவங்களுக்கு நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா உழைக்கிறீங்களா? கிடையாதுல்ல. ஆனால் ஏன் இப்படி என்னென்னு எனக்கு சொல்ல தெரியல. பட்டு இந்த சாதிய வன்கொடுமைகள் வந்து அதிகமாகவே நடந்துகிட்ருக்கு. ஸோ நான் வந்து இதை பற்றி பேசணும்னா டீப்பாக நிறையா இருக்குது. பட் அந்த ஓவராலாக பேச விரும்பல. தயவு செஞ்சு வீடியோ பார்க்குறவங்களுக்காக ரெக்வஸ்ட்டாக சொல்கிறேன், நான் வந்து இந்த மாதிரி பண்ணாதீங்க. பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கூட பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா அது ரொம்ப தப்பு. அது மற்றவங்களை எவ்வளோ பாதிக்கும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ எனக்கு தெரியாது. பட் ரொம்பவுமே பாதிக்கும். இந்த மாதிரி வந்து தவறுகளை வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்கள் மாற்றிக்க பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா அதை கடந்து போயிருங்க. இவன் என்னமோ பண்ணிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கடந்து போங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி தவறுகளை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணாதீங்க. தஞ்சையில் நடந்த சம்பவத்தை பற்றி இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே கமெண்ட் பண்ணிடுங்க. நான் பேசுனதுல ஏதாச்சும் தப்பு இருந்தால் கூட அதை பற்றி நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லலாம். நான் என்ன முடிஞ்ச அளவுக்கு நான் மாற்றிக்கிறேன். அப்படியே சேனலுக்கு வந்து புதுசாக வந்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Thank you all.